வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாயில ஒன்பது நவக்கிரக கோயிலையும் ஒரே நாள்ல போய் சுத்தி பாக்கலாம் அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா அட ஆமாங்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் பொதுமக்கள் வந்து பயன்பெற வகையில ஒரே நாள்ல ஒன்பது நவகிரக கோயில சுத்தி பாக்குற மாதிரி சிறப்பு பேருந்து வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில் நம்ம எங்க இருந்தாலும் சரி கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம வந்தோம் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நவகிரக கோயிலுக்காகவே சிறப்பு பேருந்து வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இங்க ஏசி பஸ் அப்படின்னா ஆயிரத்தி நானூத்தி மூன்று ரூபாய் வரும் நான் ஏசி அப்படின்னா எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு ரூபாய் வரும் இது வந்து டாக்ஸ் எல்லாமே வந்து சேர்த்து இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கு முன்னாடியே டிஎன்எஸ்இடிசி டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்ல போய் நம்ம முன்கூட்டியே புக் பண்ணணும் புக் பண்ணிட்டு வந்தா மட்டும் தான் நம்மளுக்கு வந்து சீட்டு கிடைக்கும் புக் பண்ணாம யாரும் வந்துராதிங்க வாரத்துல எல்லா நாளுமே வந்து பாத்தீங்கன்னா காலையில அஞ்சுல இருந்து எட்டு மணி வரலயும் இந்த ட்ரிப் வந்து நடக்கும் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு காலையில நம்ம அஞ்சு மணிக்கெல்லாம் ஷார்ப்பா வந்துட்டோம் அப்படின்னா இங்க இருந்து பஸ் கிளம்பிடும் இந்த ட்ரிப் ஸ்டார்ட் ஆகும்போது போதே அங்க இருக்கக்கூடிய பி எம்ல இருந்து ஒரு சில அதிகாரிங்க வந்து நம்மளுக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து கொடுத்துட்டு ரெண்டு டிரைவரு ரெண்டு ஹெல்பரு ஒரு கெய்டுன்னு நம்ம கூட வந்து வருவாங்க ஒவ்வொரு கோயிலோட அந்த சிறப்புகள் என்ன வந்து சொல்லிட்டு வருவாங்க இந்த நம்ம முதல்ல போனது சந்திர பரிகார கைலாசநாதர் கோயிலுக்கும் இரண்டாவது குரு பரிகார ஆலங்குடியில இருக்கக்கூடிய ஆபத் சகாஸ்வரர் கோயிலுக்கும் நம்மளை கூட்டிட்டு வருவாங்க இந்த கோயிலுக்கு நம்ம வந்ததும் காலையில வந்து டிஃபன் வந்து நம்மளுக்கு ரெடியா இருக்கும் அதாவது இந்த ட்ரிப்ல வராங்க இல்லையா யாராவது ஒருத்தவங்க வந்து அன்னதானம் வந்து பண்ணுவாங்க காலையில சாப்பாடு நம்ம இங்கேயே சாப்பிட்டு அடுத்ததா ராகு பகவானோட திருநாகேஸ்வரத்துல இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி திருக்கோயிலுக்கும் நாலாவதா சூரிய பகவானோட சூரியனார் கோயில் இருக்கக்கூடிய அருள்மிகு சிவசூரிய பெருமாள் திருக்கோயிலுக்கும் அஞ்சாவதா சுக்கரஸ்தலமான கஞ்சனூர்ல இருக்கக்கூடிய அருள்மிகு அக்னீஸ்வரர் திருக்கோயிலுக்கும் ஆறாவதா செவ்வாய் வைதீஸ்வரன் திருக்கோயிலுக்கும் நம்மள கூட்டிட்டு போய் சுத்தி காமிச்சிருவாங்க இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல நம்மளுக்கு மதிய சாப்பாடும் வந்து தருவாங்க அதாவது மதிய சாப்பாடை பொறுத்தவரையும் இந்த ட்ரிப் குரூப்ல வராங்க இல்லையா அவங்க யாராவது ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பான்சர் நம்மளுக்கு வந்து பண்ணிடுவாங்க சோ மதிய சாப்பாடும் வந்து நம்ம பே பண்ணி சாப்பிட தேவையில்லை சாப்பாடை பொறுத்தவரையிலும் இந்த ட்ரிப்ல வந்து நம்மளுக்கு இன்க்ளூடு கிடையாது ஆனா யாராவது ஒருத்தர் வந்து அன்னதானம் பண்றதுனால சாப்பாட்டு செலவும் நமக்கு வந்து மிச்சம் ஆயிடும் அப்படி இல்ல அப்படின்னா நீங்களும் வந்து அன்னதானத்துல வந்து கலந்துக்கலாம் இந்த ட்ரிப்ல வரவங்களுடைய வாழ்த்துக்களும் நீங்க போகக்கூடிய அந்த கோயில்ல இருக்கக்கூடிய கடவுளோட அருளும் வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் ஏழாவதா கேது ஸ்தலமான கீழ்பெரும்பள்ளத்தூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோயிலுக்கும் எட்டாவது புதன் ஸ்தலமான திருவெண்காடுல இருக்கக்கூடிய சுவேதரண்யேஸ்வரர் திருக்கோயிலுக்கும் ஒன்பதாவதா சனி பகவான் இருக்கக்கூடிய திருநல்லாருக்கும் நம்மள கூட்டிட்டு போய் அங்க வந்து சுதி காமிச்சிருவாங்க நம்மளுடைய ட்ரிப்பு காரைக்கால இருக்கக்கூடிய இந்த திருக்கோயில் வந்து முடிஞ்சிடும் இங்க இருந்து நம்ம கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட் போறதுக்கு நைட் எட்டு மணி வந்து ஆயிடும் இந்த ட்ரிப்பை பொறுத்தவரையும் தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் சார்பில் ரொம்ப சிறப்பாகவே ஏற்பாடு பண்ணி தராங்கன்னு தான் சொல்லணும் ஏன்னா வந்த எல்லாரையும் ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்து பார்த்து தான் வந்து அவங்க கூட்டிட்டு போய் சுத்தி காமிக்கிறாங்க வெறும் ஒரே நாளில் இத்தனை கோயிலுக்கும் கூட்டிட்டு போய் உண்மையாலுமே ஒர்த்தான ஒரு ட்ரிப் தான் இது நீங்க நவக்கிரக கோயிலுக்கு போய் சுத்தி பார்க்கணும் ஐடியாவில இருந்தீங்க அப்படின்னா இந்த ட்ரிப் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்